Hello friends, welcome back to Sreema's Kitchen. இன்றைக்கி சளி இருமல் வராமல் இருக்க நம்ம என்னென்ன முன்னெச்சரிக்கையெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நோய் எதிர்ப்பு சக்திக்கு குழந்தைகளுக்கு நிறைய நிறைய நார்சத்து, விட்டமின்ஸு, தாதுக்கள் இந்த மாதிரி நிறைய கொடுக்கலாங்க. பயிர் வகைகள் இந்த மாதிரி கொடுத்தோம்னா அவங்களுடைய சுவாச பாதை ரொம்பவுமே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அவங்களுக்கு சளி தொல்லை எப்பயுமே வராமல் இருக்குங்க. நுரையீரல் பயிற்சி அவங்களுக்கு அடிக்கடி கொடுக்கணும். இந்த மாதிரி நம்ம கொடுக்கும் பொழுது அவங்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சளி தொல்லை இல்லாமல் பாதுகாக்கலாம். எப்பயுமே சளி இருமல் வந்து ஒரு காமன் கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது எதனால் வருதுன்னா பருவநிலை மாற்றங்கள் நிறைய நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது இந்த காலகட்டங்களில். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய உணவு முறைகளை நம்ம மாற்றி அமைச்சிக்கணும். இப்போ நோய் தொற்று அதிகமாக தொண்டை புண் வழியாக தான் வருதுங்க. இதனால தான் அவங்களுக்கு அடிக்கடி கிளைமேட் சேஞ்ச் மாறிட்டு இருக்கிறதால குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் மாறிக்கிட்டே இருக்குங்களா அவங்களுடைய பாடி கண்டிஷன்ஸ். அந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்ம என்னென்ன மாதிரி ஹோம் ரீமெடிஸ்லாம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதனுடைய இஞ்சி டீ எடுத்துக்கலாங்க. இஞ்சி வந்து நம்ம வீட்டில் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த இஞ்சியை வந்து பாலில் நம்ம டீ போடும்போது நீங்கள் எடுத்து அதை தட்டி போட்டு அந்த மாதிரி கொடுக்கும்போது இஞ்சி டீ குடிக்கும்போது உங்களுக்கு தொண்டையில் இருக்க கரகரப்பு போயிட்டு சளி இருமல் கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். அடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி, கற்பூரவள்ளி, துளசி, மிளகு, கொஞ்சமாக தனியாக எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து கஷாயம் மாதிரி வச்சு கொடுக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்கும்பொழுது என்ன ரீமெடிசன் சொல்லிட்டு பார்க்கலாம். கருவேப்பிலை பொடி தாங்க. இது வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதால நமக்கு சளி இருமல் தொல்லை வராமல் இருக்கும். இந்த பொடி மாதிரி வரைச்சி கூட நீங்கள் வந்து சமையலில் யூஸ் பண்ணிக்கலாம். இது தொண்டை புண்ணுலேருந்து உங்களுக்கு சளி இருமல் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. கிவி பழம் வந்து மார்க்கெட்டில் கிடைக்கும். இதில் தேனோடு கலந்து நம்ம சாப்பிடும்பொழுது சளி அந்த தொண்டையுடைய புண்ணுடைய ஆற்றல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கலாம். அடுத்து சூப்பு வகைகள்ங்க. சூப்பு குடிக்கும் பொழுது அதில் மிளகுத்தூள் இருக்கிறதால உங்களுக்கு ஈஸியாக டைஜஷன் ஆகிட்டு சளி இருமல் தொல்லையிலிருந்து நீங்கள் நிவாரணம் பெறலாம். சூப்பில் நிறைய சூப் இருக்குது. மட்டன், சிக்கன், எக்கு சூப்பு இந்த மாதிரி நிறையா இருக்குது. டொமேட்டோ சூப்பு, இதில் உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை செலக்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெற்றிலை ரசம். வெற்றிலை ரசம் வந்து நீங்கள் ஈஸியாக வைக்கலாங்க. அதுக்கடுத்தது வெற்றிலையில் கொஞ்சோண்டு தேன் ஊற்றி அதை நம்ம வந்து குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களோ எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சளி தொல்லையிலேருந்து நிவாரணம் பெறலாம். இது சிறந்த ரீமெடி. நெக்ஸ்ட்டு கஷாயத்துக்கு பார்க்கலாங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மாதிரி பொருட்கள்லாம் நம்ம எடுத்துக்கலாம். திரிகடுகம் எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து வீட்டிலே செய்யக்கூடிய ஈஸியான பொருட்கள். அடுத்து கீரை வகைகள்ங்க. கீரையில் எல்லா கீரைகளிலுமே சத்துக்கள் இருக்குது. இந்த கீரைகளை நீங்கள் சமைச்சு சாப்பிடும் பொழுது அதில் இருக்கக்கூடிய சத்து உங்களுடைய சளி இருமல் தொல்லையிலிருந்து நிவாரணம் தருது. ஆனால் நிறைய பேர் சளி இருக்கும் பொழுது கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில கீரைகளை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு கீரைகளை எடுத்துக்கலாம். இது ரொம்ப சத்துக்கள் அதிகம் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா டர்மரிக் மில்க்கு, மஞ்சள் பாலுங்க. மஞ்சள் பாலை நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இரவு நேரங்களில் பாலை நல்லா காய்ச்சி அதில் மஞ்சள் போட்டு நீங்கள் குடிக்கும் பொழுது தொண்டையில் இருக்கக்கூடிய கரகரப்பு அகன்றுடுங்க. இதனால் உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். பாதாமில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்மளுக்கு ஈஸியாக டைஜஷன் ஆகுதுங்க. பாதாம் பாலாக கூட கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு இது ரொம்ப நல்லது. பெரியவங்களும் எடுத்துக்கலாம். ரொம்ப அவங்களோட இம்யூனிட்டி பூஸ்டரை இது பூஸ்டப் பண்ணி சளி இருமல்லேருந்து நிவாரணம் பெறும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா சளி இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு பக்கமாக தலை வலிக்கும். எப்பயுமே தலை வந்து பாரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கற்பூரவள்ளி இலையை நீங்கள் நல்லா காய்ச்சி அதை வந்து கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த மாதிரி தலையில் இருக்கக்கூடிய பாரமாக எல்லாமே இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து ஆவி பிடிக்கிற மாதிரி கூட பிடிக்கலாங்க. அடுத்த ரீமெடி பார்க்கலாம். தனியாக தாங்க. தனியாக வந்து நீங்கள் தனியாக டீயாக போட்டு கூட குடிக்கலாம். தனியாக டீயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் உங்களுக்கு நன்மையே செய்யுதுங்க. இது வந்து சளியை வந்து முற்றிலுமாக நிவாரணம் தருது. அது கூட கொஞ்சம் இஞ்சி இல்லைன்னா சுக்கு, கொஞ்சமாக மிளகு, அது கூட பனை வெல்லம் எல்லாம் சேர்த்து நீங்கள் சாப்பிடும்பொழுது உங்களுக்கு ஈஸியாக டைஜஷன் ஆகிட்டு உங்களுடைய சளியிலேருந்து இரும்பு சத்து நிறைய கொடுக்குதுங்க. நீங்கள் சளியிலேருந்து ஈஸியாக நிவாரணம் பெறலாம். அதுக்கடுத்து பெஸ்ட்டு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முளைக்கட்டிய பச்சை பயிர் தாங்க. பச்சை பயிரில் வந்து நார்ச்சத்துக்கள் நிறைய இருக்குது. இதையும் நம்ம எடுத்துக்கலாம். கேழ்வரகு இது எல்லாமே வந்து கேழ்வரகு, மூக்கு சுண்டல் இது எல்லாமே நம்ம ஈஸியாக எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு புரோட்டீன் அதிகமாக இருந்து குழந்தைங்களுக்குலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து சளி பிடிக்கும் பொழுது அவங்களுக்கு ஆற்றல் அதிகமாகி அவங்களுக்கு உள்ளே இருந்து அந்த சளி இருமலை போக்குறதுக்கான எல்லா விதமான உதவிகளும் செய்யுதுங்க. அதனால் ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாம்.
என்னுடைய கஷாயங்களை வச்சு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது விடிஞ்சு நீங்கள் எழுந்திருக்கும் போது உங்களுடைய தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த கம்மல், நுரையீரலில் இருக்கக்கூடிய அந்த சளி எல்லாமே போயிட்டு உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அதனால் நம்ம சுக்கை வந்து எப்பயுமே வீட்டில் வச்சுருக்கிறது நல்லது. சுக்கு வந்து என்ன பண்ணணும்னா நம்மளுடைய பிளட்டை ப்யூரிஃபை பண்ணி உங்களுக்கு நல்லா ஆற்றலை கொடுக்குதுங்க. அடுத்து என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சளி இருமல் வராமல் தடுக்க என்ன எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உலர் பருப்பு வகைகள், பாதாம், பிஸ்தா, வால்நட் இந்த மாதிரி நிறையா பருப்புகளை நம்ம எடுத்துக்கும் போது வராமல் இருக்குங்க. முந்திரி பருப்பு இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு இப்படி எடுத்துகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு இம்யூன் பவரை வந்து இது பூஸ்டப் பண்ணி விடுங்க. அதனால் உங்களுக்கு எப்பொழுதுமே வந்து சளி இருமல் தொல்லையிலிருந்து சீக்கிரமாக நிவாரணம் பெறும். அதுக்கடுத்தது பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணியில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதில் வந்து புரதம் நிறைய இருக்குதுங்க. இது நல்லா பூஸ்டப் கொடுக்கும். அடுத்த ரெமெடி நெல்லிக்காய். நெல்லிக்காயில் இயற்கையாகவே விட்டமின் சி இருக்குது. நம்ம நெல்லிக்காய் எல்லா காலகட்டங்களையுமே எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் வந்து ஊறுகாயாகவோ இல்லை ஸ்வீட் நெல்லிக்காயாகவோ எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. நீ எந்த ஃபார்மில் எடுத்துக்கினாலும் அதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி சத்து அப்படியே தான் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் அவங்களுக்கு ஈஸியாக சளி பிடிக்காமல் இருக்கும். பிள்ளைங்க சோர்ந்து போய் இல்லாமல் இருப்பாங்க. நிறைய பிள்ளைங்க சளி பிடிச்சிருந்தாலும் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பசி எடுக்காது. பசி எடுக்காமல் அவங்களுக்கு எப்பயுமே ஒரு மாதிரி திம்முன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் அவங்களுக்கு காளான்களை நம்ம சமைச்சு தரலாம். காளானில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அவங்கள வந்து ஈஸியாக வந்து சீக்கிரமாக அவங்கள வந்து அவங்களுடைய உடலை வந்து ரிவோர்ட் பண்ணறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். காளான் பிடிக்காத குழந்தைகள் இருக்க மாட்டாங்க. அடுத்து பார்த்தா எக்குங்க.
அடுத்த உணவுன்னு பார்த்தா நீங்கள் எக்கு கொடுக்கலாம். எக்கில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறதால அவங்க சீக்கிரமாக வந்து சளி பிடிச்சதுலேருந்து இருக்கக்கூடிய அந்த உடல் சோர்வெல்லாம் முற்றிலுமாக நீங்கி அவங்க எப்பயும் போல் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. உங்களுக்கு இது வரைக்கும் பார்த்த நம்ம வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். விஷா ஹாப்பி குக்.